உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருநாரையூரில் பொல்லா பிள்ளையார் உள்ளார். இவருக்கு பருத்த தொந்தி இல்லை. இவர் ஒரு வலம்புரி விநாயகர். கல்லிலே தோன்றிய சுயம்பு விநாயகர் ஆவார். சிப்பியின் ஒளியால் பொல்லாத செதுக்காத பிள்ளையார் இவர். பொல்லாத பிள்ளையார் பிற்காலத்தில் பொல்லா பிள்ளையார் என மாறிவிட்டார். அன்பர்கள் இந்த கருத்தை நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அதிசயங்கள் வாழ்க்கையிலே தொடரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/2/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 1வது நாள். இன்றுதான் மாசி பிறக்கிறது. இன்றைய விசேஷம் இஷ்டிக்காலம், சென்னை சிங்கார வேலவர் தெப்பம், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் பவனி, திருமயம் ஆண்டாள் முத்துக்குறி கண்டருளல், சரோஜினி நாயுடு பிறந்த நாள், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 11-இலிருந்து 12 வரை, பிறகு 12-இலிருந்து 1 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30-இலிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி பிரதமை இரவு 9:01 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் இரவு 9:47 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் என்னை இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனநிலை பாதிக்கப்பட்டோர் நிவாரணம் பெற. வாழ்விலே உயர வேண்டும் என்றால் மனதில் உறுதி வேண்டும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். இவையெல்லாம் நாம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் அமையும் நிலைமையை பொறுத்ததுதான். சிலருக்கு எதையும் தாங்கும் இதயத்தை கொடுக்கும் வகையில் கிரகங்கள் அமையும். சிலருக்கு கிரகங்கள் சாதகமாய் அமையாமல் எதிலும் பய உணர்வை கொடுத்துவிடும், மனவியாதியை கொடுத்துவிடும். மனித உயிர்களுக்கு அந்த உயிர் மண்டலத்திற்கு நரம்பு மண்டலம் புதன் பகவான் ஆள்கின்றார். இதயத்தில் தோன்றும் மன உறவுகளுக்கு சந்திரன் ஆகின்றார். இந்த இரண்டு கிரகங்கள் அமைவதை பொறுத்துதான் ஒருவருக்கு எதையும் தாங்கும் இதயம் வரும் அல்லது எதற்கும் பயப்படும் மனோவியாதி வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் எந்த கிரகங்களால் பார்க்கப்படாமல் கேந்திரங்களில் அமைந்தால் அதன் கிரகத்தின் தசை அல்லது புத்தி வரும் காலங்கள் ஜாதகர் மனநிலை பாதிக்கும், பைத்தியம் பிடிக்கும். குழந்தை பிறந்தவுடனே அவர்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து இது போன்ற நிலை உள்ளதா என்பதை அறி இந்த பரிகாரத்தை செய்தால் பைத்தியம் பிடிக்கும் நிலை வராமல் பார்த்து கொள்ளலாம். ஒருவருக்கு பைத்தியம் பிடித்திருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் மனநிலை பாதித்தவர் சீரான நிலையை அடைவர். கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதற்கெடுத்தாலும் கோபப்படுவரிடம் ஒதுங்கி வாழ. புதன் பகவானால் பாதிப்பு வந்தவரை வெந்தயம் பாதிக்கும் மனநிலை பாதித்தவரை அல்லது அடிக்கடி கோபப்படுவரை தொடர்ந்து 90 நாட்களுக்கு காலையில் அரைத்த அல்லது தூளாக்கப்பட்ட வெந்தயத்தை தேய்த்து குளிக்க செய்ய வேண்டும். 91வது நாளிலே காலையிலே அவரை அழைத்துச் சென்று நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி அழைத்து வர வேண்டும். இவ்வாறு செய்தால் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சீரான நிலைக்கு வருவார். சந்திரனால் மனநிலை கெட்டிருந்தால் அவரை தொடர்ந்து 90 நாட்களுக்கு காலையிலே சிவபெருமான் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று சிவபெருமானை வணங்க செய்ய வேண்டும். மேலும் சிவன் ஆலயத்துக்கு அமைந்துள்ள நவகிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வர செய்ய வேண்டும். அவரை அழைத்து செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தால் மேற்கண்ட பரிகாரத்தை அல்லது பெற்றோர்கள் செய்யலாம். 91வது நாளிலே மனநிலை பாதிக்கப்பட்டவர் சீராகி விடுவார். மனநலம் குன்றியவர்கள் கடுமையாக நடத்தாமல் அன்போடு நடத்தி மேற்கண்ட பரிகாரத்தை செய்து வந்தால் பைத்தியமானது தெளியும். யாராருக்கெல்லாம் இது தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் லக்ன பாவம், இரண்டாவது பாவம், தொடர்ந்து இப்பொழுது மூன்றாவது பாவம், அதாவது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சங்கீதஸ்தானம், காதை பற்றி பார்க்கின்ற ஸ்தானம் மற்றும் அவர்களுடைய அந்த மூன்றாவது ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்திலே கிரக அமைப்புகளை இன்றைய தினம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். ஐந்தாம் அதிபர் பலமின்றி மூன்றாம் அதிபரோடு பலமின்றி ஐந்தாவது இடத்திலே இருக்க மனக்குழப்பத்தால் தைரியம் இழந்து கோழையாக இருப்பீர். மேலும் ஸ்திர புத்தி இல்லாமல் இருப்பீர். லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் பலமின்றி இருந்தால் தைரியம் இருக்காது, உடலிலே வலுவும் இருக்காது. லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் கூடி பலம் குறைந்து நிற்க உங்கள் உடலில் வலு இருக்காது. மூன்றாம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் கூடினால் பலம் குறைந்து இருக்கும், பேசுவதற்கே பயப்படுவீர். மூன்றாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க வித்தையில் தைரியம் இல்லாதவராய் இருப்பீர். மூன்றாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க குழந்தைகளிடம் பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஆறாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க எதிரிகளிடம் பயந்து விடுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க மனைவியிடத்தில் பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் எட்டாம் அதிபர் கூடி பலமின்றி இருந்தால் நாம் இறந்து விடுவோமோ என்று சாவை பற்றி நினை பயந்து கொண்டு இருப்பீர்கள். மூன்றாம் அதிபர் ஒன்பதாம் அதிபரோடு கூடி பலமின்றி இருக்க தந்தையிடத்தில் பேசுவதற்கே பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் 11ஆம் அதிபரோடு கூடி பலனின்றி இருந்தால் மூத்த சகோதரர்கள் இரண்டாம் மனைவியிடத்தில் பயப்படுவார். மூன்றாம் அதிபர் 12ஆம் அதிபர் கூடியிருக்க அடிக்கடி பயத்தால் வீட்டை விட்டு ஓடிவிடுவீர்கள். மூன்றாம் அதிபர் பலமின்றி பலம் பெற்று இருக்க உங்களுக்கு கீழே நிறைய வேலையாட்கள் இருப்பார்கள். நாளைய தினம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் போன்ற இதர கிரகங்கள் மூன்றாவது இடத்திலே இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மீன ராசியிலே புகுந்த புதன் பண மூட்டையை அள்ள போகும் 6 ராசிக்காரர். நவ கிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடிய புதன் பகவான் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். புதன் கல்வி, நரம்பு, படிப்பு, வியாபாரம், புத்திசாலித்தனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே புதன் பகவான் பிப்ரவரி 11ஆம் தேதி மதியம் 12:58 மணிக்கு புதன் கும்பராசிக்கு செல்லுகின்றார். மீண்டும் பிப்ரவரி 27ஆம் தேதி இரவு 11:46 வரை புதன் கும்பராசியில் இருப்பார். அதற்கு பிறகு மீனராசி பெயர்ச்சி ஆவார். இந்த நிலையிலே புதன் பகவானின் பெயர்ச்சியால் குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப் போகின்றார்கள். முதலிலே mithunam. நன்மை ஏற்படும், பணவரவு அதிகமாகும், பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். ஆன்மீக வழிபாடு அல்லது மங்களகரமான செயல்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிப்ரவரி 11 முதல் 27 வரை அதிர்ஷ்டம் பெருகும். அனைத்து பணிகளிலும் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள். இரண்டாவது ராசியாய் திகழ்கின்ற சிம்ம ராசியிலே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் உதவியுடன் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளின் மீது ஆதிக்கம் செலுத்துவீர்கள். அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் வெற்றி பெறுவீர்கள். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாய் வரக்கூடும். அடுத்தது viruchagam. நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். முன்னேற்றத்திற்கான பாதை எளிதாக இருக்கும். செல்வம் பெருகும். அரசாங்கத்தும் இடமிருந்து உதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தாய் தந்தரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சு திறமை வலுப்பெறும். அறிவு திறன் மற்றும் பகுத்தறிவு சக்தி அதிகரிக்கும். வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு லாபத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்பை விட அதிக லாபம் ஈட்ட முடியும். அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். எழுத்து துறையுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு கடினமாக உழைக்கின்றீர்களோ அவ்வளவு நிதி ஆதாயத்தை அடைய முடியும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை வாழ்வீர்கள். பொருளாதார வசதிகள் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த காலம் மங்களகரமானதாய் பயனுள்ளதாகவும் இருக்கும். அடுத்தது meenam. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். இவர்களது பணம் புகழ் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக அமையும். திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த பணிகள் வெற்றிகரமாய் நடந்து முடியும். தேவையற்ற செலவுகள் கட்டுப்படுத்துங்கள். இது நிதி நிலையை வலுவாக வைத்திருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இந்த கருத்து பொதுவான கருத்தாகும். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலனை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையில் கொடுக்கப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவருடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களின் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவருடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தைரியம் கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரையும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊரிடம் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். விலை உயர்ந்த மின்னணு அல்லது மின்னணு சாதனங்களை சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த மின்னணு அல்லது மின்சார சாதனங்கள் சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கேட்டை ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறி ஆகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அனைவரும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்கள் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவான அணுகுமுறை தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் எதையும் பொறுமையாய் கையாண்டால் வெற்றி உண்டு. kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பில் உழைப்பால் உயருகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவை சிலது தள்ளி போனால் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று உறவு ஓரளவு உயரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பில் உழைப்பால் உயருகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றில் உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றில் உங்களுக்கு அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுபச்செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர் உதவி கேட்டு வருவார். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் இருக்கவும்.
எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாய் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரனும் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் இருக்கும். எதிர்பாராத வேலை சுமையின் சற்று காரணமாக சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பங்குதாரரும் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி அவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூலங்கள் பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதாயம் உண்டாகும். லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூல பலன்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாய் இருப்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்போது சிறு குழப்பங்களுக்கு ஆளாகலாம். தேவையில்லாத கனவு தொல்லைகள் கூட சிலருக்கு ஏற்படலாம். அவ்வப்போது உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலருக்கு உதவுவது போல உபத்திரவம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்கள் ஆளாகலாம். தேவையில்லாத கனவு கூட சிலருக்கு தொல்லைகளை தரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலருக்கு உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரியிடம் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.